அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம எல்லோருக்குமே எப்போ நல்லது நடக்கும் எப்போ கெட்டது நடக்கும் அப்படின்னு யாருக்கும் தெரியாதுங்க. நல்லது கெட்டது ரெண்டுமே கலந்தது தான் வாழ்க்கை அப்படின்னு சொல்லலாம். நம்ம வீட்டில் நல்ல சக்திகள் இருக்கும்போது எந்த பிரச்சனையும் இருக்காது, நல்ல காரியங்கள் கண்டிப்பாக சிறப்பாக நடக்கும். அதே போல் கெட்ட சக்திகள் அதிகமாக இருக்குது அப்படின்னா வீட்டில் எப்போ பாரு சண்டை சச்சரவு, பிரச்சனை, ஒரு சுபகாரியம் நடக்குதுன்னா அது அப்படியே தட்டி போகிறது, ஓயாமல் பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்கிறது, நம்ம வீட்டில் இது போன்ற எதிர்மறையான விஷயங்கள் நடந்துக்கிட்டே இருக்கும்போது கண்டிப்பாக அந்த வீட்டில் கெட்ட சக்திகளுடைய ஆதிக்கம் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி நம்ம வாழ்க்கையில் எந்த ஒரு முன்னேற்றத்தையும் ஏற்படுத்த விடாத கெட்ட சக்திகள் இருக்கிறத நம்ம எப்படி தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது மட்டும் இல்லாமல் நம்ம வீட்டில் இந்த ஒரே ஒரு தீபத்தை ஏற்றி வச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக கெட்ட சக்திகளை விரட்ட முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த வகையில் நாம் என்ன மாதிரியான தீபத்தை ஏற்றலாம் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அது மட்டும் இல்லாமல் நீ உங்களுக்கு பிடித்த கடவுளினுடைய பெயரை கீழே கமெண்ட் பாக்ஸில் மூன்று முறை பதிவிட்டுட்டு வீடியோவை பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம எல்லா வீட்லேயுமே ஒரு கஷ்டம், ஒரு கடன் பிரச்சனை எல்லாமே இருக்கதாங்க செய்யுது. ஆனால் அந்த பிரச்சனையிலேருந்து எப்படி வெளிவரணும் அப்படிங்கிறது நிறைய பேருக்கு தெரியறதும் இல்லை, அது முயற்சித்தாலும் நடக்கிறதும் இல்லை. அப்படியெல்லாம் நம்ம சரியான ஒரு வ வழிமுறையில் போனால் மட்டும்தான் எல்லா பிரச்சனைகளில் இருந்தும் விடுபட முடியும். அப்படி இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளையும் எப்படி தீர்க்கலாம் என்று சொல்லப்படும். இது மட்டும் இல்லாமல் எதிர்மறையான விஷயங்கள், அதாவது செய்வினை, பில்லி, சூனியம், இது மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்கோ அப்படின்னு நீங்கள் குழப்பத்தில் இருக்கீங்களா? அது எல்லாமே சரி செய்ய முடியுங்க. இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். நம்ம வீட்டில் எதிர்மறை ஆற்றல் அதிகமாக இருந்தால் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு மாறி மாறி உடல்நிலை சரியில்லாமல் போகும் அப்படின்னு சொல்கிறாங்க. எல்லா முயற்சிகளுமே தோல்வி அடையுமா? அதாவது நம்ம வீட்டில் ஒருத்தங்களுக்கு உடல்நிலை சரியில்லாமல் போகிறது அப்படிங்கிறது சாதாரணமான விஷயந்தான். அது அப்படியே தொடர்ந்து வீட்டில் இருக்கிற மற்றவங்களுக்கு உடல்நிலை சரியில்லாமல் போகிறது, அதே போல் எப்போ பாரு மருத்துவ செலவு வச்சுக்கிட்டே இருக்கிறது, இது வந்து அது வந்து நல்ல ஒரு அறிகுறி இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அதுபோல் மருத்துவ செலவு அதிகமாக இருக்கும். மேலும் நாம் ஏதாவது ஒரு விஷயத்துக்காக முயற்சி செய்கிறோம் அப்படின்னா அந்த முயற்சி ஒரு முறை ரெண்டு முறை இல்லாமல் அடுத்தடுத்து அடுத்தடுத்து தோல்வி அடைந்துகிட்டே இருக்கிறது, இதுவும் வந்து அது நல்லதுக்கானது கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. வியாபாரத்தில் தொடர் நஷ்டம் ஏற்படுமா? என்னதான் வியாபாரம் செஞ்சாலும் கூட அந்த வியாபாரத்தில் நஷ்டம் ஏற்பட்டுட்டே இருக்குமா? வீட்டில் எப்போதுமே சண்டை சச்சரவு பிரச்சனை, வாயை திறந்தாலே எதுக்கெடுத்தாலும் சண்டை சச்சரவு அப்படின்னு ஒரு சிலர் சொல்லுவாங்க. நான் என்னதான் பேசினாலும் ரெண்டு நாள் நல்லா இருக்கு, அதுக்கப்புறம் சண்டையாகவே இருக்குப்பா அப்படின்னு சொல்கிறத நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க.
அப்படி இருக்கும்போது அது நம்ம வீட்டில் எதிர்மறை ஆற்றல் நிலவி இருக்கு அப்படின்னு அர்த்தப்படுது. எப் அதே போல் மேலும் சுபகாரியங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த சுபகாரியம் நடக்கும், நம்ம எல்லாம் முயற்சி செய்வோம், எல்லா பொருளும் வாங்குவோம், எல்லாம் செய்வோம். ஆனால் அது தட்டி போகும். அது ஒரு மூணு மாதம் ஆறு மாதம் அப்படின்னு சொல்லிகிட்டே போவாங்க. அந்த சுபகாரியத்தை நடத்துறதுக்கான நேரம் நம்ம நினைத்த நேரத்தில் நடக்காது. அப்படி இருக்கும்போதும் அது வந்து எதிர்மறையான விளைவுகளை கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. நம்ம வீட்டில் அமைதியே இல்லையே, ஒரு நிம்மதி இல்லையே அப்படின்னு நீங்கள் யோசிப்பீங்க. அதுதான் நம்ம வீட்டில் ஒரு தீய சக்திகளுக்கான அறிகுறி. அதே போல் அதை நம்ம சரி செய்யணும் அப்படின்னா வீட்டில் இந்த மாதிரியான ஒரு தீபத்தை ஏற்றுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அது என்ன தீபம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஞாயிற்றுக்கிழமை நாளில் இந்த தீபத்தை ஏற்றுவது மிகவும் சிறப்பு வாய்ந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது இந்த விளக்கை ஏற்றுவதற்கு இரும்பு அகல் விளக்கு வேண்டும். இந்த அகல் விளக்குல வேப்பெண்ணெயை எடுத்துக்கலாங்க. இந்த வேப்பெண்ணெயில திரவிய பொடி இவையெல்லாம் சேர்த்து இதை இந்த திரவிய பொடியை சேர்த்து நாட்டு மருந்து கடையிலேயே கூட உங்களுக்கு கிடைக்கும். அதை வைத்து நம்ம தீபம் ஏற்றலாம். அது திரிக்கு சிவப்பு நிற துணியை தேர்ந்தெடுக்கிறது நல்லது. சிவப்பு நிற துணியை தேர்வு செய்து அதில் தீபம் ஏற்றலாம். இந்த துணியை நன்றாக அலசிட்டு எருக்கஞ்செடி பாலில் நனைத்து நிழலில் ஊற வைக்கணும். அதன் பின்னரே இந்த திரியை இதை நல்ல திரியாக திரித்து தீபம் ஏற்றலாம். இந்த விளக்கை நம்மளுடைய வீட்டில் முன்னாடியே, அதாவது ஹால்லேயே கூட ஏற்றலாங்க, ஒன்றும் தவறு கிடையாது. தீபம் ஏற்றுவதற்கு முன் இந்த விளக்குல சிறிது வெண் கடுகு மற்றும் வால் மிளகு ஆகியவற்றை போட்டு விளக்கேற்றலாம். இது தொடர்ந்து மூன்று நாட்கள் நம்ம செய்துட்டு வந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக அது மிக பெரும் நன்மையை கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த விளக்கை நம்ம மூன்று நாட்கள் அப்படின்னு பார்க்கும்போது தொடர்ந்து கூட மூன்று நாள் வரும் மாதிரி ஏற்றலாம், அல்லது வாரத்தில் மூன்று நாள் வர மாதிரி ஏற்றலாம். இது மூன்று நாள் ஏற்றினாலே அதற்கு நல்ல பலன் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. முதல் நாள் பயன்படுத்திய திரி மற்றும் எண்ணெயை மறுநாள் பயன்படுத்தக்கூடாது. விளக்கை சுத்தம் செய்து புதிய திரி மற்றும் எண்ணெய் வைத்து தீபம் ஏற்றலாம். இதை நம்மளுடைய வீட்டில் செய்வதால் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய கெட்ட சக்திகளுடைய தன்மை படிப்படியாக குறைந்து நமக்கு மிக பெரும் நன்மைகள் நடக்கும் அப்படின்னு சொல்றதால நீங்களும் இது மாதிரி முயற்சி செய்து பாருங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வுகளை காண முடியும் அப்படின்னு சொல்றாங்க. இதே போல நம்ம ஒருவருடைய குடும்பத்தில் மகிழ்ச்சியாக இருக்கிறது, வியாபாரத்தில் நல்ல லாபம் கிடைக்கிறது, பிள்ளைகள் சொல் பேச்சை கேட்குறாங்க, நல்லா படிக்கிறாங்க, குடும்பத்தில் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் நிரம்பி இருக்கிறது அப்படிங்கிற சூழ்நிலையில இருந்தாங்கன்னா கண்டிப்பாக மகாலட்சுமியினுடைய அருள் பரிபூரணமாக நம்ம வீட்டுக்கு இருக்கு அப்படின்னு அர்த்தப்படுது. அதே போல் நேர்மறையாக அனைத்திலுமே தடைகளும் தடங்கல்களும் ஏற்பட்டு ஏற்படும் போது அந்த வீட்டில் எதிர்மறை சக்திகள் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அதாவது நமக்கு நே இதுக்கு நேர்மாறாக நடந்துச்சு அப்படின்னா, எதிர்மறையாக நடக்குது அப்படின்னா எதிர்மறை சக்தி நிறைந்திருக்கு. எந்த வீட்டில் இருக்கக்கூடிய குடும்ப உறுப்பினர்கள் சந்தோஷமாகவும் ஒற்றுமையாகவும் இருக்காங்களோ அந்த வீட்டில் கண்டிப்பாக மகாலட்சுமி தாயாருடைய அருள் பரிபூர்ணமாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். எதிர்மறை சக்திகள் என்று நம்ம சொல்லக்கூடிய தீய சக்திகள் அது எதுவாக இருந்தாலும் கண் திருஷ்டி, பொறாமை, பிறருடைய முன்னேற்றத்திற்காக தடுக்க செய்யக்கூடிய செயல்களாக இருந்தாலும் அவை அனைத்தையுமே நாம தீய சக்திகள் என்று தான் சொல்கிறோம். இந்த தீய சக்திகளை முற்றிலுமாக நம்ம வீட்டில் இருந்து விலக்குவதற்கும் அதே சமயம் மகாலட்சுமி தாயாரை வீட்டுக்குள்ளே வரவழைப்பதற்கும் செய்யக்கூடிய ஒரு எளிய பரிகாரத்தை தான் நாம் இப்போ பார்க்க போகிறோம். இந்த பரிகாரத்தை செய்ய நம்ம வெள்ளிக்கிழமை நாட்களில் செய்யலாம். ஆன்மீகத்துக்கு அப்படின்னு பொதுவாக அனைவரும் ஒதுக்கக்கூடிய நாளாக இந்த வெள்ளிக்கிழமை நாள் இருக்குது. நம்ம வீட்டில் வெள்ளிக்கிழமை அன்று விளக்கேற்றாமல் வழிபாடு செய்ய மாட்டாங்க. அதாவது வழிபாடு செய்யாமல் இருக்க மாட்டாங்க. ஒரு வாரத்தில் ஒரு நாளாவது இப்படி வழிபாடு செய்வது குடும்பங்களுக்கு நல்லது. இந்த வெள்ளிக்கிழமை அன்னைக்கு மாலை நேரத்தில் புதிதாக ஒரு அகல் விளக்கு ஒன்றை வாங்கிக்கோங்க. இழுப்பை எண்ணெய் ஊற்றி பஞ்சு திரி அல்லது நூல் திரியோ ஏதாவது ஒரு திரியை போட்டு தீபம் ஏற்றலாம். அவ்வாறு தீபம் ஏற்றும் பொழுது அதில் நாம் சிறிதளவு துளசி பொடியை சேர்க்கலாம். மேலும் இழுப்பை எண்ணெய் ஊற்றி நாம் தீபம் ஏற்றும் பொழுது நம்மளை நம்மிடம் வீட்டில் இருக்கக்கூடிய தீய சக்திகள் விலகிடும் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் தீய சக்திகள் ஏற்படுத்தக்கூடிய தடைகளும் தடங்கல்களும் விலகி போகும். அந்த தீபத்தில் நாம் துளசி பொடியை சேர்ப்பதன் மூலமாக மகாலட்சுமி தாயாருடைய அருள் நம்ம வீட்டுக்கு தேடி வரும் அப்படின்னு சொல்லலாம். ஒரே தீபத்தில் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய தீய சக்திகள் விலகி அதே சமயம் மகாலட்சுமி தாயாருடைய அருளையும் நம்மளால் எளிதில் பெற முடியும் அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாது. அந்த வகையில் இப்படி தீய சக்திகளை விரட்டுவதற்கான வழிகளாக சொல்லுவாங்க. மேலும் பல கலாச்சாரங்கள் மற்றும் மரபுகள் மூலமாக அறியப்பட்ட கண் திருஷ்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது பல இலக்கு வைக்கிறவங்களுக்கு துரதிர்ஷ்டத்தையும் எதிர்மறையான ஆற்றலையும் கொண்டு வருவதாக நம்பப்படுது. இந்த மோசமான பார்வை நம்மளுடைய வாழ்க்கையின் பல்வேறு அம்சங்களை பாதிக்கலாம். உங்களுடைய உறவுகள் முதல் ஆரோக்கியம் மற்றும் செழிப்பு வர அனைத்திலுமே இது பாதிப்பை ஏற்படுத்தலாம். கண் திருஷ்டியின் பொதுவாக அறிகுறிகள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தொடர்ந்து துரதிருஷ்ட அனுபவித்து கொண்டிருந்தால் அது முடிவதற்காக தெரியல, முடி முடிகிற மாதிரி தெரியல, வாழ்க்கையில் கண் திருஷ்டி இருக்குமோ அப்படின்னு நீங்கள் சொல்கிறது சரிதான். அதாவது கண் திருஷ்டி இருந்ததுன்னா எதிர்மறையான சக்திகள் நம்மளுடைய உறவுகளை கஷ்டப்படுத்தும், அன்புக்கு உரியவர்களிடமே மோதலை ஏற்படுத்தும், தவறான புரிதல்களுக்கு வழிகாட்டும், எதிர்பாராத நிதி பின்னடைவுகள் ஏற்படலாம். கண் திருஷ்டியில இருந்து உங்களை நீங்கள் பாதுகாத்து கொள்ள வேண்டியதன் அவசியம் ரொம்பவே முக்கியம். பாதுகாப்பு சின்னங்கள் கொண்ட தாயத்துகள் அல்லது பொருட்களை நம்ம கூட எடுத்துகிட்டு போகிறது அது கண் திருஷ்டியில் இருந்து நம்ம அதனுடைய ஆதிக்கத்தில் இருந்து பாதுகாக்கும். உங்களுடைய ஆற்றலை சுத்தப்படுத்தவும் பாதுகாப்பு தன்மையை உருவாக்கவோ சடங்குகள் மற்றும் சுத்திகரிப்பு நடைமுறையில் ஈடுபடுவது மிகவும் நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. வீட்டில் பூஜை செய்வதை வழக்கமாகவும் தொடர்ந்து அதை வச்சுக்கிட்டே இருக்கிறது நல்லது. கண் திருஷ்டியுடன் தொடர்புடைய எதிர்மறை ஆற்றலை எதிர்க்க பாசிட்டிவ் இரக்கம் மற்றும் நல்லுணர்வு இவை எல்லாமே நெருக்கமானவர்களுடன் புரிந்து கொள்ளக்கூடிய தன்மைகளை ஏற்படுத்தும். என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் வீட்டில் கெட்ட சக்திகள் இருந்தால் என்ன மாதிரியான அறிகுறிகள் இருக்கோ, கண் திருஷ்டி இருந்தால் என்ன மாதிரிலாம் இருக்குங்கிற எல்லாமே பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.